ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand. You know you are special when you are with GT Holidays.
எல்லாருமே இன்னைக்கு வந்து DONALDTRUMP தான் இஸ்ரேல் பாலஸ்தீன் ஹமாஸுக்கு இடையில் இந்த போர் நிறுத்தத்துக்கு காரணம் அவர் தான் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லப்போனா அவரே பதவி ஏற்றுட்டார் நேத்து. இதை அவரு கோடிட்டும் காமிச்சார். நான் வந்துட்டேன், இந்த பாருங்க போர் நின்றுச்சு அப்படின்னு.
போர் நின்றுச்சு.
இது தேர்தல் சமயத்திலேயே அவர் சொன்ன ஒரு செய்தி தான். இடாமர் பென்கவிர் வந்து போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு ராஜினாமா பண்ணியிருக்கார். இன்னொரு அமைச்சர் அவரும் ராஜினாமா பண்ணியிருக்கார். இன்னொரு நிதி அமைச்சர் ட்ரம்ப் கொடுத்த அந்த உத்தரவு என்பது என்னன்னா, நான் வாக்கு கொடுத்திருக்கேன், செயல்படுத்துங்க, ஆட்சிக்கு வந்திருக்கேன், இந்த பார் போர் நிறுத்தம் நடந்து விட்டது என்று சொல்வதற்கு. அப்ப இது ஒரு கண்துடைப்பான போர் நிறுத்தம் தான். இஸ்ரேலிய அந்த பணைய கைதி இருக்காருல்ல இங்க ஹமாஸ்ல, அதை விடுவித்தால் 30 பேரை இஸ்ரேல் விடுவிக்க வேண்டும், 1க்கு 30.
ஆமா.
ஆனால் இந்த போர் நிறுத்தம், பணைய கைதிகள் விடுதலை எல்லாமே நான் சொல்லி நடக்குதுங்கிற ஒரு பிம்பத்தை ட்ரம்ப் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். ஒவ்வொன்றும் அவர் சொல்கின்ற ஒவ்வொன்றுமே பாத்தீங்கன்னா இதுவரை எந்த ஜனாதிபதியும் கொடுக்காத வாக்குறுதிகள். இந்த ஸ்லாங் எல்லாமே ஹிட்லர் முதல் முறையாக பதவியேற்கும் போது சொன்ன வார்த்தைகள் தான். ஹிட்லர் வந்து முதல் முறையாக ஜெர்மன்ல வந்து அவருடைய கட்சியில சேர்ந்து பதவிக்கு வரும் பொழுது அவர் சொன்ன எல்லாமே இதே போன்றுதான். இப்ப இது எல்லாமே ஏற்கனவே முடிவெடுத்து ஒரு ஸ்கிரீன் பிளே மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அதில் ஒன்றுதான் இஸ்ரேல் பாலஸ்தீன போர் நிறுத்தம் நடந்திருக்கிறது.
ஓகே.
அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, இஸ்ரேல் பாலஸ்தீன போர் நிறுத்தம் என்பது ஒரு ஸ்கிரிப்ட்.
ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு எழுத்தாளர் திருமிகு Pudumadam Haleem அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் ஹலீம் சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம் தோழர், நலமா இருக்கேன்.
குறிப்பாக இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் நீண்ட காலமாக நடைபெற்றுக் கொண்டிருந்த போர் என்பது ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு ரெண்டு தரப்புமே தயாராகி இருக்காங்க. போர் நிறுத்தம் என்பது அமல்ல இருக்கு. அதற்கு மிக முக்கியமான காரணம் DONALDTRUMP. DONALDTRUMP ஜனவரி 20 அமெரிக்காவுடைய அதிபராக பதவி ஏற்றுக்கொண்டார். அதன் காரணமாக இந்த போர் நிறுத்தம் என்பது சாத்தியமாகியிருக்கா? உங்களுடைய பார்வை என்ன இதை பற்றி?
அதாவது இஸ்ரேல் பாலஸ்தீன யுத்தம் என்பது தொடர்ச்சியாக 50 வருடங்களுக்கு மேலாக நடந்துகிட்டே இருக்கு. அது இன்னைக்கு தான் போர் நிறுத்தமா? இல்ல, பல்வேறு தடவை பல்வேறு காலங்களில் போர் நிறுத்தம் நடந்திருக்கு, திருப்பி போர் நடந்துதான் இருக்கு. அதனால இன்னைக்கு போர் நிறுத்தம் அப்படின்ட்டு ஒரு செய்தி வந்து நிரந்தரமா அப்படின்னு கேட்டா அது நிரந்தரம் அல்ல. ஏன்னா கடந்த கால வரலாறு அப்படி.
ஓகே.
இப்ப ஏன் போர் நிறுத்தம் அப்படிங்கிறது நீ சொன்ன மாதிரி ட்ரம்ப் தான் காரணமா? ஏன்னா எல்லாருமே இன்னைக்கு வந்து DONALDTRUMP தான் பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் பாலஸ்தீன் ஹமாஸுக்கு இடையில் இந்த போர் நிறுத்தத்துக்கு காரணம் அவர் தான் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லப்போனா அவரே பதவி ஏற்றுட்டார் நேற்று பதவியேற்ற பொழுது இதை அவர் கோடிட்டும் காமிச்சார். நான் வந்துட்டேன், இந்த பாருங்க போர் நின்றுச்சு அப்படின்னு.
போர் நின்றுச்சு.
இது தேர்தல் சமயத்திலேயே அவர் சொன்ன ஒரு செய்தி தான். நான் அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாக ஆனால் அது உக்ரைன் போரும் நிற்கும், ரஷ்யா உக்ரைன் போரும் நிறுத்தப்படும், இஸ்ரேல் பாலஸ்தீன யுத்தமும் நிறுத்தப்படும் அப்படின்னு சொன்னார். நான் அமைதியை விரும்புகிறேன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார்ல.
அதை நிரூபிக்கும் விதமான ஒரு செயலாக தான் இன்னைக்கு இந்த போர் நிறுத்தத்தை பார்க்கணும்.
Okay okay.
காரணம், இஸ்ரேல் வந்து ஹமாஸோட வந்து போர் நிறுத்தம் ஏற்பட்டு உடனடியாக அங்கே வந்து ரீஹபிலிட்டேஷன் நடந்து பாலஸ்தீனத்தினுடைய மறுமலர்ச்சி ஏற்பட்டு அது மறுபடியும் பாலஸ்தீனத்துக்கு எல்லா உதவிகளும் செய்து விடுமா அப்படின்றால் அது சாத்தியம் இல்லை. ஏன்னா அவர்கள் கடந்த கால வரலாறு என்னன்னா முழுக்க பாலஸ்தீனத்தை இஸ்ரேலோடு சேர்க்க வேண்டும் என்பதுதான். இப்ப என்ன நிர்பந்தம் இஸ்ரேலுக்கு அப்படி என்றால், ட்ரம்ப் கொடுத்த அழுத்தம் ஒன்று ஒரு பக்கம் ஏனென்றால், நான் ஆட்சிக்கு வந்தால் அங்கு போர் நிறுத்தம் என்கிற அந்த உத்தரவாதத்தை இஸ்ரேல் வந்து அமுல்படுத்த வேண்டும் என்று சொன்னார்.
ஆமா
இன்னொரு பக்கம் நெதன்யாவுக்கு இருக்கின்ற அழுத்தம் என்னன்னா, 100க்கு மேற்பட்ட போர்க்கைதிகள், பணைய கைதிகள், மன்னிக்கணும், பணைய கைதிகள் ஹமாஸிடம் இருந்தன.
ஆமா ஆமா,
அவர்களை விடுவிக்க முடியாமல் நெதன்யாகு போர் செய்து கொண்டிருக்கிறார் என்று நெதன்யாகுடைய வீட்டுக்கு வெளியேவே தினம் தினம் அந்த இஸ்ரேலிய மக்கள் போராட்டம் நடத்தி கொண்டே இருந்தார்கள்.
ஒரு குற்றச்சாட்டு, போராட்டம் நடக்குது,
இது ஒரு வகையான நெதன்யாகுவுக்கு ஒரு நெருக்கடி அழுத்தம் இருந்தது.
ஒரு அழுத்தம் இருக்கு.
இது ஒன்று. மூன்றாவது என்னன்னா, போர் நிறுத்தம் ஏற்பட்டால் மட்டும்தான் உலக நாடுகளுடைய அந்த கோபத்திலிருந்து இஸ்ரேல் தப்பிக்க முடியும். ஏனால் சில மாதங்களுக்கு முன்பு சர்வதேச நீதிமன்றம் நெதன்யாகுக்கு, பெஞ்சமின் நெதன்யாகு, அதாவது இஸ்ரேலுடைய பிரதமராக இருக்கின்ற பெஞ்சமின் நெதன்யாகுக்கு பிடிவாரண்டே கொடுத்தாங்க.
ம். சரி.
போர்க்குற்றம் செய்திருக்கிறார் என்று அவருக்கும் அப்பொழுது பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்த யோ கேலண்டுக்கும் பிடிவாரண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ம் ம் ம். ஆமா.
தென்னாப்பிரிக்கா வந்து அதை வந்து இது கொடுத்தாங்க, பிராது கொடுத்து அந்த பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டது. அது முடியாதுன்னு சொன்னாரு. அது ஏற்கனவே அமெரிக்காவுக்கு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தியது.
ஓகே.
இப்ப இந்த சூழலில் இது எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்க்கும் பொழுது ஒரு தற்காலிகமாக ஒரு போர் நிறுத்தம் நடக்க வேண்டும்.
ம்.
இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஈரான் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் நேற்று, இந்த போர் நிறுத்தத்திற்கு காரணம் ட்ரம்ப் அல்ல, எங்களுடைய எதிர்ப்பு தான்.
ம்.
நாங்களும் ஹமாஸும் ஹவுதி படைகளும் அல்லது அந்த ஹிஸ்புல்லா இவர்களுடைய எதிர்ப்பின் காரணமாக இஸ்ரேல் பணிந்திருக்கிறது என்கிற ஒரு ஸ்டேட்மெண்டை ஈரானுடைய செய்தி தொடர்பாளர் கொடுக்கிறார். இப்ப இது ஒரு பக்கம் பார்க்கணும், இது ஒரு ஸ்டேட்மெண்ட். ஆனால் இதே நேரத்துல இஸ்ரேலுடைய அமைச்சரவை கூடி, அதாவது இன்னும் கரெக்டா துல்லியமா சொல்ல வேண்டுமானால் ஜனவரி 18 அமைச்சரவை முதலில் ஒப்புதல் கொடுக்கணும். இஸ்ரேலுடைய அமைச்சரவை இதை போர் நிறுத்தத்துக்கு, போர் நிறுத்தத்துக்கு ஒப்புதல் கொடுத்து விட்டது.
ம் ம் ம்.
உடனே அங்க என்ன நடந்தது? 3 அமைச்சர்கள் ராஜினாமா செய்திருக்கிறார்.
ஓகே.
குறிப்பா சொல்ல போனா இஸ்ரேலுடைய தேசிய பாதுகாப்பு செயலாளர் அவர் தான் பாதுகாப்புத்துறை அமைச்சரும் கூட. அவர் பேர் இடாமர் பென் கவீர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வலதுசாரி. அதாவது பெஞ்சமின் நெதன்யாகுடைய ஆட்சி என்பது ஒரு கூட்டாட்சியா தான் இருக்கு. பெஞ்சமின் நெதன்யாகுக்கு ஒரு மெஜாரிட்டி கிடையாது, அது ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் தான், கூட்டணி ஆட்சி தான்.
கூட்டணி ஆட்சி தான்.
காரணம் அங்க பெருசா மெஜாரிட்டி கிடைக்காது.
சரி.
இவருடைய அந்த கட்சியோடு இவர்கள்லாம் இணைந்திருக்கிறார்கள்.
ஓகே.
அப்ப இந்த இடாமர் பென்கவிர் வந்து நான் இந்த அமைதி ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் ராஜினாமா பண்ணியிருக்கார். அதே மாதிரி இன்னொரு அமைச்சர் அவரும் ராஜினாமா பண்ணியிருக்கார். இன்னொரு நிதி அமைச்சர் அவர் ராஜினாமா பண்ணதை நெதன்யாகு ஏற்றுக்கொள்ளவில்லை.
ம் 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 சரி,
அவர் கட்சியை சார்ந்தவர், அது வேண்டாம் அப்படின்னு குழப்பம். ஆனால் ட்ரம்ப் கொடுத்த அந்த உத்தரவு என்பது என்னன்னா, நான் வாக்கு கொடுத்துருக்கேன், செயல்படுத்துங்க.
ம்.
அதாவது நான் ஆட்சிக்கு வந்திருக்கேன், இந்த போர் நிறுத்தம் நடந்து விட்டது என்று சொல்வதற்கு. அப்ப இது ஒரு கண்துடைப்பான போர் நிறுத்தம் தான்.
இப்பதான் அதிகாரப்பூர்வமாக போர் நிறுத்தம் என்பது அமலாகி இருக்கு. அதற்கு ஒரு 2 நாட்களுக்கு முன்பாகவே ஒரு போர் நிறுத்தம் அப்படிங்கிற ஒரு செய்திகள்லாம் அடிபட்டுச்சு. அதையும் தாண்டி இஸ்ரேல் வந்து பாலஸ்தீன் பகுதியில தாக்குதலும் நடத்துறாங்க. ஏன் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
அதான் சொல்றேன், இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த போர் நிறுத்தத்துக்கு யார் மத்தியஸ்தம் பண்ணி வச்சாங்க? கத்தர் அரசாங்கம்.
ம்.
கத்தர் அரசாங்கமும் எகிப்து அரசாங்கம் தான் நாங்க மத்தியஸ்தம் பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க. கத்தாருடைய தலைநகரான தோஹால வச்சு இந்த மத்தியஸ்தம் நடந்தது.
தோஹா.
கத்தாருடைய வெளியுறவு அமைச்சரே கூட நின்று அமெரிக்கா சார்பில் வந்து கலந்து கொண்ட பிளிங்டன், அவர் தான் வெளியுறவு செயலாளர், அவர் வந்தார். பைடனுடைய ஆள் ஒருத்தர் வந்தார். ட்ரம்புடைய பிரதிநிதியாக ஒருத்தர் கலந்து கொண்டாரு.
ம் ம் ம்.
ஹமாஸுடைய பிரதிநிதியாக எல்லாரும் ஒரே சமயத்தில் கலந்து கொண்டு போர் நிறுத்தத்துக்கு வருவோம் அப்படின்னு வந்தாங்க.
ஓகே.
ஹமாஸுக்கு இப்பொழுது போர் நிறுத்தம் அவசியம்தான். ஏன்னா ஏற்கனவே அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க நிறைய, கிட்டத்தட்ட 460 நாட்களுக்கு மேல யுத்தம், கிட்டத்தட்ட 460 நாள்,
ம். ஆமா, கிட்டத்தட்ட ஒரு ஆண்டையும் தாண்டி போர் என்பது எஸ், கிட்டத்தட்ட.
1.5 ஆண்டுகள், 16 மாதம் நினைக்கிறேன், 16 மாத போர்.
ஆமா.
அப்போ அதுல ஏற்கனவே ஒரு 48,000 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க எங்க ஹமாஸை, அதாவது அந்த காசா பகுதியில்.
ம்
அதில் பெரும்பாலானவர்கள் பெண்களும் குழந்தைகளும் தான், பாதிக்கு மேற்பட்டவர்கள்.
ம் ம் ம்.
அப்ப இப்பொழுது அவர்களுக்கு தேவை வந்து ஒரு பிரேக். என்னன்னா மருத்துவ உதவி தேவை, உணவு தேவை. போர் நிறுத்தம் ஏற்பட்டால் இதெல்லாம் கிடைக்கும். போர் நிறுத்தம் ஏற்பட்டால் எகிப்திலிருந்து அல்லது ஜோர்டானிலிருந்து மருத்துவ உதவிகள் கிடைக்கும், உணவு கிடைக்கும். இப்போ அவளுக்கு தேவை ஹமாஸ் ஒன்று.
தேவை. ஆமா.
அதனால ஹமாஸை பொறுத்தவரை இது ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு போர் நிறுத்தம். இரண்டாவது, இப்போ பணைய கைதிகளை வந்து விடுவிக்க வேண்டும், விடுவிக்கப்பட வேண்டும் என்று நெதன்யாவுக்கு பெரிய நெருக்கடி ஒரு பக்கம். என்ன ரேஷியோல ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது? 100 பேர் இப்போ வந்து ஹமாஸ்ல இருக்காங்க. அக்டோபர் 7, 2024, அங்க வந்து அக்டோபர் 7, 2023 அந்த 100க்கும் மேற்பட்ட அந்த இசை நிகழ்ச்சியில தான் ஹமாஸ் போய் அட்டாக் பண்ணாங்க.
இசை நிகழ்ச்சியின் போது
அந்த பணைய கைதிகளை பிடிச்சிட்டு வந்தாங்க. பல்வேறு காலகட்டங்கள்ல பண ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
100 பேர் இருக்காங்க சொல்ல போனா. இப்பொழுது எப்படி ஒரு இதுக்கு வந்திருக்காங்க? ஒரு பணைய கைதியை விடுவித்தால் 30 பாலஸ்தீனர்களை விடுவிப்போம் என்று இஸ்ரேல் அரசாங்கம் வாக்குறுதி கொடுத்திருக்கிறது.
ஆமா.
இப்ப இஸ்ரேலில் சிறைச்சாலையில் 5000க்கு மேற்பட்டவர்கள் இருக்காங்க.
அது கூடுதல் கூட இருக்கலாம் எண்ணிக்கை, 5000க்கு மேற்பட்ட பயணக்கதி இல்ல, சிவிலியன்ஸ், பாலஸ்தீன மக்கள் அங்க இருக்கிறாங்க, சிறையில் இருக்காங்க.
பணைய கைதிகள் இருக்காங்க. ஓ,
பல்வேறு குற்றம் சுமத்தப்பட்டு விசாரணை கைதிகளாக பல ஆண்டுகள் இருக்காங்க.
சிறையில இருக்காங்க.
10 வருடங்கள் 15 வருடங்களுக்கு மேற்பட்டவர்கள் அங்க இருக்காங்க. அப்ப இவர்களை விடுவிக்க வேண்டும் என்று ஹமாஸ் தொடர்ச்சி முயற்சி பண்றாங்க.
ம்.
இறுதியாக எந்த இடத்துக்கு வந்திருக்குன்னா, ஒரு இஸ்ரேலிய அந்த பணைய கைதி இருக்காருல்ல இங்க ஹமாஸ்ல, அதை விடுவித்தால் 30 பேரை இஸ்ரேல் விடுவிக்க வேண்டும்.
ஆமா, ஆமா. ஓகே.
1க்கு 30. அதன் அடிப்படையில் நேற்று வந்து 3 பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டிருக்காங்க.
ஹமாஸ்ல இருந்து.
ஆமா, இங்க 90 பேர்கிட்ட விடுவிக்கப்பட்டிருக்கணும்.
ம், ம்.
ஆனா அதுல எண்ணிக்கை எவ்வளவுன்னு தெரியல. நேற்று கூட ஒருத்தர் வந்து வெளியே வந்து நான் நரகத்திலிருந்து வெளியே வந்திருக்கிறேன் என்று இஸ்ரேலுடைய சிறையிலிருந்து வெளியே வந்தவர் சொல்றார்.
ஆமா.
அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தப்பட்டேன்னு சொன்னாரு.
போட்டோஸ்லாம் பார்க்கும்போது அவ்வளவு கொடுமையா நடந்திருக்குன்னு நினைக்கிறோம்.
அது நடந்திருக்கிறது. அப்ப இன்னும் வந்து நாங்கள் இன்னும் ஒரு 33 பேரை விடுதலை செய்ய போகிறோம் என்று ஹமாஸ் சொல்லியிருக்கிறாங்க.
Okay, okay.
அப்படி என்றால் 1000 பேருக்கிட்ட இவங்க ரிலீஸ் பண்ணி ஆகணும்.
ரிலீஸ் பண்ணி ஆகணும்.
அதான் கணக்கு இல்லையா? அப்போ 1000 பேருக்கு ரிலீஸ் பண்ணணும். அதுக்கு லிஸ்ட் தயாராக இருக்கிறது.
ஓகே.
இதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று தான் இந்த 3 அமைச்சர்கள் ராஜினாமா பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்மளுடைய கொள்கைக்கு எதிரானது, எப்படி ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
ஆனால் இந்த போர் நிறுத்தம், இந்த கைதிகள் விடுதலை, இந்த பணைய கைதிகள் விடுதலை எல்லாமே நான் சொல்லி நடக்குதுங்கிற ஒரு பிம்பத்தை ட்ரம்ப் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்.
ம். அது ரியாலிட்டி இல்லையா?
இல்ல, அது ரியாலிட்டியா என்றால் நீங்க என்ன நிரந்தரமான்னு கேக்குறீங்க.
எஸ்.
அதாவது தொடர்ச்சியாக அது நடக்குமா?
இல்ல, ட்ரம்ப் சொல்லி தான் இந்த விடுதலை என்பது சாத்தியமாயிருக்கா? ட்ரம்ப் சொல்லி தான் இந்த போர் நிறுத்தம் என்பது சாத்தியமாகியிருக்கா?
நான் சொல்றேன், இருவேறு கருத்துக்கள் அங்க நிக்குது. ஒன்று, ட்ரம்புடைய சொல்லுக்கு பணிந்து இஸ்ரேல் அரசாங்கம் இது முன் வர்றாங்க. அது இஸ்ரேல் அரசாங்கத்துக்கும் தேவையும் இருக்கிறது.
ம், ம். ஓகே.
ஏனென்றால் பணைய கைதிகளை விடுவிக்கிற வரை அவர்கள் கொஞ்சம் நெருக்கடியில் இருக்காங்க.
ம், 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 ம்.
இப்ப 100 பேரு, அந்த 100 பேரையும் விடுவிக்கிற வரை நெதன்யாவுக்கு நெருக்கடி.
ஆமா.
100 இஸ்ரேலிய குடிமகன், அவங்களை பொறுத்தவரை வந்து ஒவ்வொரு குடிமகனும் வேல்யூபிள் அப்படிதான் நினைக்கிறாங்க.
ஆமா.
ஏன்னால் வந்து மக்கள் தொகை குறைவாக இருக்கின்ற நாடு இஸ்ரேல். ஒவ்வொரு குடிமகனுமே அவர்களுக்கு முக்கியம். அப்ப அந்த குடிமகன்களை விடுவிக்கப்பட வேண்டும் என்று நெதன்யாவுக்கு நெருக்கடி இருக்கிறது. இது ஒன்று. இதை அவர் பயன்படுத்துகிறார்.
ஓகே.
அமெரிக்க அரசாங்கத்துடைய நெருக்கடிக்கு நம்ம வந்து பணியணும், அதன் அடிப்படையில் சொல்றாங்க. ஆனால் ஈரான் நேற்று சொன்ன ஸ்டேட்மெண்ட், இது வந்து எங்களுடைய நெருக்கடிக்கு பயந்துதான் இஸ்ரேல் இந்த முன் வந்திருக்காங்க. ஏன்னா நாங்கள் கொடுத்த நெருக்கடி, நாங்கள் கொடுத்த எதிர்ப்பு ஒட்டுமொத்தமாக இஸ்ரேலால் தாங்க முடியவில்லை என்று, அதன் காரணமாகத்தான் வந்து இஸ்ரேல் பணிந்திருக்கிறதா சொல்றாங்க.
அதன் காரணமாக தான்.
ஆனா எப்படி இருந்தாலும் இந்த போர் நிறுத்தம் பல சலுகைகளை எல்லாருக்கும் கொடுத்திருக்கு அவர்கள்.
ம், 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 ம்.
ஆனா இப்ப பாருங்க, அந்த 1க்கு 30 அப்படிங்கிற அடிப்படையில போகுது.
ஓகே.
இரண்டாவது, ட்ரம்புடைய முக்கியமான முடிவு என்னவென்றால், அங்கு ஒரு நிரந்தரமான அமைதியை ஏற்படுத்த வேண்டும் என்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்.
சரி.
ஆனால் அது சாத்தியமாகாது என்று ட்ரம்புக்கே தெரியும்.
ஏன்னா தன்னை ஜியோனிஸ்ட்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு பல இடங்கள்ல.
பல இடங்கள்ல தன்னை ஜியோனிஸ்ட்னு சொல்லியிருக்காரு. இரண்டாவது, மேற்கு கரை. இப்ப பாலஸ்தீனம் என்று எடுத்துக்கொண்டால் மேற்கு கரையும் காசாவும் தான்.
காசா. ஆமா.
காசா கிட்டத்தட்ட ஒரு 25 லட்சம் மக்கள் இருக்காங்க காசால. நிலப்பரப்பு ரொம்ப சின்னது.
சின்னது. ஆமா.
வடக்கு காசா, தெற்கு காசான்னு ஒரு இருக்கு. மேற்கு கரை என்பது அது மேற்கு கரையையும் காசாவையுமே இஸ்ரேலிய படைகள் பிரித்து வைத்திருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா பாலஸ்தீனத்துடைய தலைநகரமே மேற்கு கரையில தான் இருக்கு, ரமலாங்கிற நகரம்.
ம்.
அங்கு இருக்கின்ற ஜெரிகோவா இருக்கட்டும், மற்ற நகரங்கள் எல்லாமே இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றன.
கட்டுப்பாட்டுல இருக்கு.
அப்ப இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற மேற்கு கரையில் ஏற்கனவே யூத குடியிருப்புகளை கட்டி வருகிறார்கள்.
ட்ரம்ப்புடைய மருமகன் குஷ்னர்.
அவர் ஏற்கனவே கட்டிட்டு இருக்காரு. அந்த குடியிருப்புகள் ஏற்கனவே வந்து கட்டப்பட்டிருக்கின்றன. அவர்கள் முக்கியமான விஷயம் என்றால் அந்த மேற்கு கரையை நாங்கள் இஸ்ரேலோடு சேர்க்க வேண்டும் என்கிற ஒரு அஜெண்டா இருக்கிறது.
ஒரு அஜெண்டா இருக்கு அவங்களுக்கு.
இதெல்லாம் ஒரு பக்கம். ஏற்கனவே 2018 வந்து அதை நான் செய்வேன் சொல்லி உத்தரவாதம் கொடுத்தவர் தான் ட்ரம்ப்.
ம், ம், ம்.
2018 அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த பொழுது இஸ்ரேலுக்கு பயணம் செய்த ட்ரம்ப் இஸ்ரேலிய மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதி என்னவென்றால், அது குறிப்பாக மேற்கு கரையை நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வரும்போது பாலஸ்தீனத்தை அந்த பிரித்து இஸ்ரேலோட சேர்ப்போம்.
இஸ்ரேலோடு இணைப்போம்.
அப்ப அப்படிப்பட்டவர் எப்படி அங்க அமைதியை எந்த மாதிரி நிலைநாட்ட முடியும் என்கிற கேள்வியை கேட்கிறார். ஆனால் இப்பொழுது அமெரிக்க ஜனாதிபதியாக வந்திருக்கிற ட்ரம்ப் என்ன மாதிரியான ஒரு அந்த ஒரு பயணத்தை தொடங்கி இருக்கிறார் என்று பார்வையும் இருக்கிறது. பழைய என்ன காரணம் சொல்ற விதமே அவர் என்ன சொல்றாரு, நான் அமெரிக்காவுடைய கொடியை செவ்வாய் கிரகத்தில் நான் இது பண்ணுவேன், அமெரிக்காவை பணக்கார நாடாக மாற்றுவேன், அதான் ஃபர்ஸ்ட் எஜெண்டா.
கணிக்கவே முடியல. ஆமா.
இரண்டாவது, அமெரிக்கா தான் எங்களுக்கு முதலிடம், மற்றதெல்லாம் செகண்டரி தான், இதெல்லாம் சொல்றார். ஒவ்வொன்றும் அவர் சொல்கின்ற ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா இதுவரை எந்த ஜனாதிபதியும் கொடுக்காத வாக்குறுதிகள் எல்லாத்தையுமே மாத்தி சொல்றாரு.
ம், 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 ம்.
அப்ப இது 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 இந்த இந்த இதுக்கு கொடுக்கின்ற முன்னுரிமை இஸ்ரேல் பாலஸ்தீன விஷயத்தை கொடுப்பாரா பின்னாடியும் தெரியாது. அவரை பொறுத்தவரை தற்காலிகமாக போர் நிறுத்தம் நான் சொன்ன நடந்துருச்சு, அவ்வளவுதான்.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் என்ன நடக்குமோ தெரியாது. மூன்றாவது முக்கியமா அவர் இன்னைக்கு சொன்னது என்னன்னா, இனிமேல் நாங்கள் மற்ற உலக நாடுகளுடைய சண்டைக்கெல்லாம் நாங்கள் பெரிய செலவழிக்கிற மாதிரி ஐடியா இல்லைன்னு தான் சொல்லியிருக்காரு.
ஓகே.
இதுக்கெல்லாம் போய் பண்ணிட்டு இருக்க முடியாது, எங்க நாட்டு பிரச்சனை 1000 இருக்கு, எங்கள் நாட்டை நாங்கள் வளர்ச்சி நாடாக மாற்ற போறோம்.
1000 இருக்கு. இத வந்து இஸ்ரேலுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜா நாம எடுத்துக்கலாமா?
நீங்க அமெரிக்காவை வந்து, அமெரிக்காவோட சிஸ்டம் எப்படி இருக்குன்னா, ஒரு ஜனாதிபதியா இருந்தாலும் கூட அமெரிக்காவை ஒரு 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 டீம் தான் ஆட்சி பண்ணுவாங்க.
ம். ஆமா.
அங்க ஒரு சிஸ்டம் தான். நீங்கள் எந்த ஜனாதிபதி அங்க ஆட்சிக்கு வந்தாலும், யார் எந்த கட்சி சார்ந்து வந்தாலும் அதை முழுமையாக நிர்வாகம் செய்கிறவர்கள் அந்த அதிகார வர்க்கத்தில் இருப்பவர்கள் தான். அதுல ஒரு பியூரோக்ராட் இருக்கும், அதுல ஒரு பியூரோக்ராட் இருக்கும்.
பியூரோக்ரசி.
அது முடிவெடுக்கிற முடிவைத்தான் ஜனாதிபதி வந்து இது பண்ணுவார். அவர் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அதிகாரம் செலுத்துவார்.
ம் ம்
முழுக்க 100 விழுக்காடெல்லாம் அதிகாரம் செலுத்த முடியாது. அப்போ ஒரு ஜனாதிபதியவே அவர்கள் வந்து என்ன செய்யறாங்க, இருந்துகிட்டு பின்னாடி இயக்குகிறார்கள்.
கட்டுக்குள்ள வச்சிருக்காங்க.
இந்த குற்றச்சாட்டை ட்ரம்ப் சொல்றாரு இன்னைக்கு. அதாவது அமெரிக்காவை குட்டிச்சவராக்கிட்டாங்க, முழுமையாக வந்து ஒரு சுதந்திரமாக இயங்க முடியவில்லை, அதை நான் உடைப்பேன், அதுதான் முக்கியமானது. அங்க அவங்க சொல்றதெல்லாம் எடுபடாது. ஏற்கனவே இந்த ஒரு பல்வேறு குழுக்கள் இருக்கு.
ம் ம்
அந்த சொல்லப்போனா அந்த யூத சமூகத்தை சார்ந்தவருடைய ஆதிக்கம் இருக்கு. சில நாடுகளை விரும்பக்கூடியவர்கள், விரும்பாதவர்கள், இப்ப இப்படி வந்து பல்வேறு அரசியல் அங்க இருக்கு. அவர்களுடைய அந்த இன்ஃபுளுயன்ஸ் வந்து ஜனாதிபதிட்ட இருக்கும்.
ம்
அதெல்லாம் இன்னைக்கு நான் உடைச்சு எறிஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு ட்ரம்ப்.
சரி.
முக்கியமா இந்த பனாமா கால்வாய் விஷயத்துல நான் சைனாட்டிருந்து மீட்டுருவோம், ஆண் பெண் தான் இருப்பாங்க, இந்த மூன்றாம் பாலினம் என்பதே கிடையாது, அந்த மாதிரி.
கால்வாய். மூன்றாவது பாலினம்
ஏன்னா என்ன காரணம்னா, அங்க ஏற்கனவே அது ஒரு பெரிய அங்குள்ள பெற்றோர்களுக்கு ஒரு பெரிய பேர்டனாக இன்னைக்கு மாறி இருக்கிறது அமெரிக்கால. ஆண் பெண் தாண்டி அவன் எப்படி அவன் வந்து ஒரு லெஸ்பியனா மாறிடுவானா, ஒரு பொண்ணு எல்ஜிபிடியா மாறிடுவாங்களா, அல்லது வந்து ஹோமோசெக்சுவல் அந்த விஷயத்துல போயிடுவாங்களா, இல்ல டிரான்ஸ்ஜெண்டரா மாத்திக்குவாங்களா இப்படிங்கிற போக்கு வந்து அமெரிக்காவில் அதிகரித்துக்கிட்டே இருக்கு.
ஓகே.
அது அங்க இருக்கின்ற பெற்றோர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேர்டனை கொடுத்துக்கிட்டே இருக்கு. அதுக்கு சட்டமும் அதுக்கு வந்து உதவி செஞ்சுட்டு இருக்காங்க, அங்க அலோவ் பண்றாங்க.
ம் ம்
ஆனால் இப்ப ட்ரம்ப் எடுத்த முடிவு என்பது இனிமேல் அங்க ஆண் பெண் என்ற இரண்டு பாலினம் மட்டுமேங்கிற ஒரு முடிவு. இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு டிசிஷன் ஆக்சுவலா.
ஆமா.
ஏன்னா இந்தியாவில் கூட நாம் வந்து இந்த மூன்றாம் பாலினத்திற்கு அனுமதி அங்கீகரிக்கின்ற சூழல்ல இன்னைக்கு அமெரிக்கா மாதிரியான ஒரு வளர்ச்சியான நாடு வந்து முடியாதுன்னு சொல்ற விஷயம் இருக்கு பாத்தீங்களா.
சட்ட அங்கீகாரம் கொடுத்திருக்காங்க.
இது ஒரு முக்கியமான ஒரு இதை மாற்றத்தை அமெரிக்கால கொடுக்க போயிருக்கு. அதே போன்று பல்வேறு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அவர் எடுக்கின்ற எல்லாமே வந்து ஒரு கன்சர்வேட்டிவா, ஒரு அங்குள்ள பெற்றோர்களை சார்ந்து இருக்கின்ற முடிவுகளா பாக்குறாங்க.
ஒரு பழமைவாத சித்தாந்தம்.
ஒரு பழமைவாத சிந்தனை, சரியான வார்த்தை என்றால் ஒரு பழமைவாத சிந்தனைக்கு போய்விட்டார். ஆனா அதுதான் ஒரு சமூகத்திற்கு, ஒரு மனித குலத்திற்கு நல்லது என்கிறது நம்ம மாற்று கருத்து இல்லை. ஏன்னா ஆண் பெண் அப்படிங்கிற ஒரு இடம்ங்கிறது ரைட்டு தான். ஆனாலும் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நாம் எப்படி அப்படிங்கிற ஒரு முடிவை பல்வேறு நாடுகள் எடுத்திருக்கின்ற சூழலில் அமெரிக்கா தான் முதல்ல ஆரம்பத்துல இவர்களுக்கு அனுமதி கொடுத்த நாடே.
ம் ஓகே.
அதை மாற்றுகின்ற ஒரு செயல். இரண்டாவது, இனிமேல் மற்ற உலக நாடுகள் நடக்கின்ற போர்களுக்கு நாங்கள் அமெரிக்கா நிதி உதவி செய்யாது, தேவையில்லை, இனி எங்களுக்கு வசதி வாய்ப்பு தான் முக்கியம், இனி அமெரிக்கர்களை வந்து நான் ஒரு வளர்ந்த நாடாக, ஒரு வளர்ச்சியுடைய அமெரிக்கன் சிட்டிசனாக, ஒரு பெருமைமிகு அமெரிக்கனாக மாற்றுவேன்.
ம்
இந்த ஸ்லாங் எல்லாமே ஹிட்லர் முதன்முறையாக பதவியேற்கும் போது சொன்ன வார்த்தைகள் தான்.
ஓ.
அதை ஒப்பிட்டு இன்னைக்கு சொல்றாங்க நிறையா. ஹிட்லர் வந்து முதல் முறையாக ஜெர்மன்ல வந்து அவருடைய கட்சியில சேர்ந்து பதவிக்கு வரும் பொழுது அவர் சொன்ன எல்லாமே இதே போன்றுதான்.
ஓகே.
அது ஏன் அதை சொல்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு ட்ரம்ப் கூட இருக்கின்ற அந்த எலான் மஸ்க், எக்ஸ் பக்கத்துடைய CEO, அவர் இன்னைக்கு முக்கியமான பொறுப்புக்கு வர போறார்.
ஆமா.
அவர் ஏற்கனவே பிரச்சார சமயத்திலேயே இவருக்கு நாங்கள் முக்கியமான இடத்துக்கு கொண்டு வருவோம்னு சொல்லி ட்ரம்ப் சொன்ன விஷயங்கள்லாம் இன்னைக்கு இருக்கு. அவர் மேடையில வச்சே வந்து ஹிட்லரை போன்று வணக்கத்தை செய்த விஷயமா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு குறியீடு.
ஒரு வணக்கம். ம் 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 ம்
நீங்க அதை சாதாரணமா எடுத்துட்டு போக முடியாது. ஏதோ போற போக்குல ஒருத்தர் வந்து இப்படி பண்ணிட்டாரு அப்படிலாம் கிடையாது. ஏன்னா அவர்களை போன்றவர்கள் எல்லாம் ஒவ்வொரு செயலையுமே ஒரு குறியீடாக செய்யக்கூடியவர்கள். அப்ப எதை நோக்கி அமெரிக்கா நகல்கிறது அப்படிங்கிற மாதிரி
ஓகே. ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி போதா என்ன?
அதுதான் என்னன்னா, அமெரிக்காவுடைய சிஸ்டம் என்னன்னா, ஒருவர் 2 முறைக்கு மேல் ஜனாதிபதியாக இருக்க முடியாது.
அதை ரூஸ்வெல்ட் உடைக்கிறாரு, மறுபடியும் அந்த திட்ட இதை ரூஸ்வெல்ட் தான் கொண்டு வராரு.
கொண்டு வராரு. இப்போ வந்து ஏற்கனவே ட்ரம்ப் வந்து ஏற்கனவே ஒரு முறை ஜனாதிபதியாக இருந்து விட்டார்.
ஆமா.
இப்ப 2வது முறை, இனி 3வது முறை வர முடியாது. இந்த காலத்துல தான் வரணும். ஆனால் இவர் யாரை உருவாக்குகிறார்? முதலாளித்துவ ஆட்களை கொண்டு வர்றார். ட்ரம்ப் அதாவது எலான் மஸ்க் மாதிரியான ஆட்களை உள்ள கொண்டு வர்றார். ஒரு சொல்ல போனா உலக முதலாளிகளை அவர் அங்க சந்தைப்படுத்துறார்.
ஓகே. ஏன்னா அடிப்படையில் ட்ரம்ப் ஒரு முதலாளி.
அதான் சொல்றேன், இன்னைக்கு அவருடைய ஜனாதிபதி பதவியேற்புல பாருங்க, யார் போனாங்க இந்தியாவில இருந்து?
முகேஷ் அம்பானி.
முகேஷ் அம்பானியும் அவருடைய பிரதரும் போனாங்க. அதை சார்ந்த தொழிலதிபர்கள் நிறைய வந்திருந்தாங்க.
இந்திய அரசின் சார்பாக பிரதமரை கூப்பிடல.
அது கூப்பிடல, அதுக்கு 1000 காரணம் சொல்லுவாங்க. ஆனால் கூப்பிட்டு இருக்கணும், கூப்பிடல. அப்ப இப்படி அவர் கையில வச்சிருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு முதலாளித்துவ அந்த குழுவை வச்சிருக்கிறார். அமெரிக்காவை இனி ஒரு பெரிய பணக்கார வல்லரசாக மாற்றுவேன், அதான் முக்கியமானது.
ஓகே.
ஆயுதங்கள் இல்ல, பணக்கார வல்லரசாக மாற்றுவேன் அப்படின்னு சொல்றார்.
பணக்கார வல்லரசாக மாற்றுவேன்
இப்ப இது எல்லாமே ஒவ்வொரு செயலுமே அவர் சொல்லிற எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த ஏற்கனவே முடிவெடுத்து ஒரு ஸ்கிரீன் பிளே மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அதில் ஒன்றுதான் இஸ்ரேல் பாலஸ்தீன போர் நிறுத்தம் நடந்திருக்கிறது.
ஓகே. ம் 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 ம்
அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, இஸ்ரேல் பாலஸ்தீன போர் நிறுத்தம் என்பது ஒரு ஸ்கிரிப்ட்.
ஓகே.
அது ஒரு ஸ்கிரிப்ட், அது வந்து ஒரு நிலையானது அல்ல, அது வந்து தொடர்ச்சியா நடக்கும்.
ம் ம்
ஏன்னா அதுக்கு மிக பெரிய உதாரணம் இந்த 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 போர் நிறுத்தம் அறிவிச்ச நடந்து கூட நேற்று 12 பேர் பாலஸ்தீனத்துல கொல்லப்பட்டிருக்காங்க இஸ்ரேலால.
ஓகே.
அப்ப இதுக்கு சம்பந்தம் இல்லை. ட்ரம்புடைய அறிவிப்பை செயல்படுத்தியிருக்காங்க, அவ்வளவுதான்.
ஓகே.
அதை செயல்படுத்தின உடனே இப்ப ட்ரம்புடைய அந்த அந்த உத்தரவு இன்னைக்கு
இந்த போர் நிறுத்தம் என்பது உங்களுடைய பார்வையின்படி நிரந்தரம் கிடையாதுன்னு சொல்ல வரீங்க.
நிச்சயமா ஒரு கண்துடைப்பு தான்.
ஓகே.
அதுதான், இது நிச்சயமா ஒரு கண்துடைப்பு, அதுதான் நடந்திருக்கிறது. அதற்கான காரணங்களை நம்ம பேசணும். காரணம் என்றால் அங்கு இஸ்ரேல் பாலஸ்தீனுக்கான ஒரு போர் நிறுத்தம் வந்து இரண்டு தேசங்களாக எப்பொழுது அது அங்கீகரிக்கப்படுதோ, பாலஸ்தீனம் என்கிற ஒரு நாடு, இஸ்ரேல் என்கிற நாடும் 1967 சமயத்தில் எப்பொழுது எப்படி இருந்ததோ டூ நேஷன் கான்செப்ட்ல அப்படி வந்தால் மட்டும்தான் அங்க ஒரு சொல்யூஷன் ஏற்படும் ஒழிய, நீங்க இப்படி வந்து ட்ரம்ப் கொடுத்த நெருக்கடி, அல்லது ஈரானும் எதிர்ப்பு சக்திகளும் கொடுத்த நெருக்கடி, அதெல்லாம் எல்லாமே ஒரு தற்காலிக ஏற்பாடு.
Two separate nation, Israel என்கின்ற டூ நேஷன் கான்செப்ட்.
அவரவர்களுக்கான சூழலை பொறுத்து அதை ஏற்றுக்கொள்கிறார்களே ஒழிய நிரந்தரமான ஒரு போர் நிறுத்தம் வேண்டுமென்றால் டூ ஸ்டேட் நேஷன், இரண்டு நாடுகளையும் எல்லா நாடுகளும் அங்கீகரிக்க வேண்டும்.
ஓகே,
இஸ்ரேல் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க வேண்டும், பாலஸ்தீனம் இஸ்ரேல் அங்கீகரிக்க வேண்டும். இரண்டு நாடுகளும் ஒரு தன்னாட்சி ஒரு நாடுகளாக, ஒரு அவரவர்களுடைய அந்த இறையாண்மை மிக்க நாடுகளாக இருந்தால் மட்டும்தான் ஒரு முழு நேர போர் நிறுத்தம் சாத்தியம் என்பதுதான் கடந்த கால வரலாற்றை பார்க்கும்போது நம்ம தெரிந்து கொள்கிற ஒரு உண்மை என்பது நான் சொல்றேன்.
இறையாண்மை மிக்க நாடு. ரொம்ப நன்றி ஹலீம் சார். அமெரிக்க அதிபர் ட்ரம்பால இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்தம் என்பது நிக்கல, இது வந்து ஒரு கண் துடைப்பு தான். இஸ்ரேல் இன்னமும் கன்னிங்கா தான் இருப்பாங்க. அதற்கு வந்து டூ நேஷன் கான்செப்ட் தான் இதுக்கு சரியான தீர்வு அப்படின்னு வரலாறோடு பல்வேறு விஷயங்களை ரொம்ப வெளிப்படையா பேசியிருக்கீங்க. நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி ஹலீம் சார்.
நன்றி நன்றி.